இன்றைய தியானம். நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தைப் போல் மலருவான், லீபனோனைப் போல் வேரூன்றி நிற்பான். ஓசியா பதினான்கு ஐந்து. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்று மாதத்தின் முதல் நாள். தேவனாகிய கர்த்தர் கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நேற்றைய தினம் முழுவதும் நம்ம நன்றி சொல்லியிருக்கிறோம். இந்த நாளும் அதிகாலையில் எழும்பும் பொழுது, கர்த்தாவே நீர் ஆண்டவரே ஜூன் மாதம் வரைக்கும் ஆண்டவரே ஆறு மாதங்கள் கர்த்தர் எங்களை கிருபையாய் காத்தீரப்பா, அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் என்று சொல்லி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு, ஆண்டவரே நீர் இந்த புதிய மாதத்தில், இந்த ஏழாவது மாதத்துல நீர் எங்களுக்கு கொடுக்க போகிற வாக்குத்தத்த வசனத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம அதிகாலையில் எழும்பும் பொழுது கர்த்தரை ஸ்தோத்தரித்து கொண்டு எழும்பும் பொழுது கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறதான ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், அவருடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு தேவனாகிய கர்த்தர் கொடுத்த வார்த்தையைத்தான் இன்றைக்கு நமக்கும் கொடுக்கிறார். அவருடைய ஜனத்தின் மேல் அவர் எவ்வளவு அன்புள்ள தேவனாய் இருந்தார் என்பதை இந்த வசனத்தை வாசிக்கும் போது நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். பிரியமானவர்களே, அவர் சொல்றார், நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான். மூன்று காரியங்களை கர்த்தர் அவருடைய ஜனத்தினுடைய ரெஸ்டரேஷன், கர்த்தருடைய பிள்ளைகளை நம்முடைய வாழ்க்கையில நம்ம இதுவரைக்கும் எதையெல்லாம் இழந்து போனோமோ இது எல்லாவற்றையும் நம்ம முற்றிலுமாக சிறையிருப்புக்குள்ள நான் போயிட்டேன், அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கிறேன், என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லை, இந்த மாதத்தில் ஆகிலும் தேவனாகிய கர்த்தர் என் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாரா என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிற நமக்கு சொல்லுகிறார், என் பிரியமான மகனே மகளே, இந்த மாதத்திலே நான் உனக்கு ஒரு நம்பிக்கையையும் மறுசீர் அமைப்பையும் நான் உனக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு அன்பார்ந்தவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கையையும் அவருடைய சிறையிருப்பிலிருந்து, அவருடைய அடிமைத்தனத்திலிருந்து, அவருடைய எல்லாவித இழப்புகளிலிருந்து தேவனாகிய கர்த்தர் அவர்களை மறுபடியும் நான் சீரமைத்து உங்கள் வாழ்க்கை மறுபடியும் கட்டுவேன்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னாரே, அந்த வார்த்தை தான் இன்னைக்கு நமக்கும் சொல்லுகிறார். என் அன்பு மகளே மகனே, உனக்கு இந்த மாதத்துல நான் பனியை போல் இருப்பேன், உன்னை நான் லீலி புஷ்பத்தை போல மலரச் செய்வேன், உன் வாழ்க்கையை லீபனோனை போல வேரூன்றி நிற்கச் செய்வேன். இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு பூமிக்குரிய ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் கொடுத்து நம்மளை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றார். நிச்சயமாகவே பிரியமானவர்களே, ஆவிக்குரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். நமக்கு தேவையான பர்சனல் மெட்டீரியல் பிளெஸ்ஸிங்ஸையும் இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். நாம ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும், ஆண்டவருக்கு நன்றியுள்ள இருதயத்தோடு, கர்த்தாவே நீங்க எனக்கு சொன்னீங்க இல்லையா, இந்த மாதத்துல எங்களுக்கு நீங்க பனியை போல இருங்க, எங்களுடைய வாழ்க்கையை லீலி புஷ்பத்தை போல நறுமணம் வீசக்கூடியவர்களாக, உமக்காக பரிசுத்தமாய் வாழக்கூடியவர்களாக எங்களை வாழச் செய்யுங்க. நாங்கள் லீபனோனை போல நாங்கள் வேரூன்றி நிற்கணும். உம்மிலும் உம்முடைய வார்த்தையிலும் கர்த்தாவே, உம்முடைய நற்கிரியையிலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தத்திலும் நாங்கள் வேரூன்றி நிற்கணும் கர்த்தாவேன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அப்படியே இந்த மாதத்திலே இந்த சத்தத்தை கேட்கிற தகப்பனை, தாயே, சகோதரனே, சகோதரியே, நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். நீங்கள் உபாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால் இரண்டாம் வசனத்திலே மோசே மூலமா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லும்போது கர்த்தர் சொல்ற, மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும், பனி துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும். இந்த மாதம் முழுவதும் இஸ்ரவேல் ஜனங்களே, ஆவிக்குரிய இஸ்ரவேலரே, உங்களுக்கு கர்த்தருடைய உபதேசம் பனியை போல ஒவ்வொரு நாளும் கர்த்தர் அவருடைய வசனத்தை உங்கள் மேல் பொழிந்தருளுவார், உங்கள் மேல் இறங்கச் செய்வார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் அவருடைய வார்த்தையை உங்களுக்கு தருவார். பிரியமானவர்களே, ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறது போல, தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன், உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பனியை போல இருந்து ஆசீர்வாதத்தை ஊற்றுவார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளை, நிச்சயமாய் தாகத்தோடு இருக்கும் பொழுது இந்த மாதத்திலே உங்கள் சந்ததியின் மேலும் உங்கள் சந்தானத்தின் மேலும் அவருடைய ஆவியை, ஆசீர்வாதத்தை நிறைவாக ஊற்றப் போகிறார். இந்த மாதம் நாம எல்லாருமே சாட்சி சொல்ல போகிறோம். பிரியமானவர்களே, உன்னத பாட்டின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா, சாரோனின் ரோஜாவை குறித்து, பள்ளத்தாக்கின் லீலி புஷ்பத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சாரோனின் ரோஜாவாக பள்ளத்தாக்கின் லீலி புஷ்பமாய் இருக்கிறவர் நம்மோடு கூட இருக்க போகிறார். முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். நம்முடைய லைஃப், ஸ்பிரிச்சுவல் லைஃப் அப்படி இருக்க போகுது பிரியமானவளே. நீங்க இதே உன்னத பாட்டு ரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை பாருங்க. என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவள், அவர் லீலி புஷ்பங்களுக்குள்ளே மேய்கிறார். நாம ஒவ்வொருவரும் ஆத்தும நேசரோடு கூட வாழப்போகிறோம். நம்முடைய நேசர் நம்முடையவராய், நாம் அவருடையவர்களாக இந்த மாதம் சொந்தம் கொண்டாடி ஒவ்வொரு நாளும் அவருக்கு ஏற்ற பரிசுத்தத்திலே நாம வாழ நம்மை அர்ப்பணித்து இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். ஏசாயா முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும், லீபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரமும் அதற்கு அளிக்கப்படும். அவர்கள் கர்த்தருடைய மகிமையையும் நமது தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். யார் பிரியமானவர்களே?
கர்த்தருடைய சபை, கர்த்தருடைய பிள்ளைகள், வனாந்தரம் போல இருக்கிற நம்முடைய திருச்சபையை, நம்முடைய வாழ்க்கையையும் தேவனாகிய கர்த்தர் இந்த மாதத்திலே மகிழச் செய்ய போகிறார். நம்ம களிகூர பண்ண போகிறார். நம்முடைய வாழ்க்கையில செழிப்பை கொடுக்க போகிறார். மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும்படிக்கு லீபனோனின் மகிமையை நமக்கு கொடுக்க போகிறார். பிரியமானவர்கள், நிச்சயமாய் கொடுக்க போகிறார். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தேவனாகிய கர்த்தர் இந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளெஸ்ஸிங்க, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். லீபனோனை போல நம்ம வேரூன்றி நிற்க போகிறோம். இந்த வார்த்தையை நம்ம பர்சனல் லைஃப்ல, நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கும்படிக்கு என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீங்களா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீர் கொடுத்த இந்த ஓசியா பதினான்கு ஆண்டவரே ஐந்தாம் வசனத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே இந்த நாளில எங்களுக்கென்று இந்த மாதத்திற்காக நாங்கள் உரிமை பாராட்டி ஜெபிக்கிறோம். எங்களுக்கும் நீர் பனியை போல் இருக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கை கர்த்தர் லீலி புஷ்பத்தை போல மலரச் செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் நீர் லீபனோனை போல வேரூன்றி நிற்க செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஒவ்வொருவருடைய குடும்பத்தினுடைய வருமானத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அவர்கள் தேவைகளை கர்த்தர் நீர் பரத்திலிருந்து ஈவாய் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். மெட்டீரியல் பிளஸிங்காய் ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய ஜெபத்தை கர்த்தர் கேளும் அப்பா. எந்த ஒரு காரியத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற வறட்சியை கர்த்தர் முற்றிலுமாய் எடுத்து போடும் ஆண்டவரே. வறட்சியை முற்றிலுமாய் எடுத்து போட்டுவிட்டு அவருடைய வாழ்க்கையை கர்த்தர் நீர் செழிக்க செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். லீபனோனை போல அவர்களை வேரூன்றி நிற்க செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் வாழ்க்கை கர்த்தர் நீர் மலரச் செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தை கேட்டு ஒவ்வொருவரை ஆசீர்வதித்ததற்காய் நன்றி. ஊழியர்களையும் ஊழியங்களையும் இம்மாதத்திலே கர்த்தர் ஓசியா பதினான்கு ஐந்தின்படி ஆசீர்வதிக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மாதம் முழுவதும் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. ஓசியா பதினான்கு ஐந்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.